மத்திய மாநில அரசுகளை கண்டித்து AIADMK பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் கோவையில் 13/7/2010 அன்று நடைபெற்ற மாபெரும் கண்டன பொதுக்கூட்ட நிகழ்ச்சியின் சில பகுதிகளை நீங்கள் இப்போது காணலாம். ஒரு செய்தி எல்லா தரப்பினரையும் சென்றடைய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் நாமும் இந்த நிகழ்ச்சிகளை ஒளிபரப்பியுள்ளோம். ஜெயா பிளஸ் தொலைக்காட்சிக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எத்தனை பேருக்கு அரசு வழங்கிய கலர் டிவி கிடைத்திருக்கிறது? உங்களுக்கு டிவி கிடைத்திருக்கிறதா? கலர் டிவி கிடைத்திருக்கிறதா? உண்மையை சொல்லுங்கள். சரி, மிகவும் நல்லது. இப்பொழுது நான் உங்களுக்கு சில உண்மைகளை சொல்ல விரும்புகிறேன். உங்கள் கலர் டிவிகளை மாநில அரசு விலை கொடுத்து வாங்கி இருக்கிறது. அரசாங்க பணம் என்றால் உங்கள் பணமும் என் பணமும் சேர்ந்ததுதான். வரிகள் மூலமாக நம்மிடம் பெற்ற பணம், அது மக்கள் பணம். இந்த பணத்திலிருந்துதான் கலர் டிவிக்களை வாங்கி உங்களுக்கு அளிக்கின்றனர். இந்த டிவியில் ஏதாவது நிகழ்ச்சிகளை பார்க்க முடிகிறதா? இல்லை, பார்க்க முடியாது. நிகழ்ச்சிகளை பார்க்க வேண்டும் என்றால் கேபிள் இணைப்பை பெற வேண்டும். கேபிள் இணைப்பிற்காக 75 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செலவழிக்க வேண்டும். உங்களுக்கு இந்த கேபிள் இணைப்பு யாரிடமிருந்து கிடைக்கிறது? சென்னை அல்லது கோவையை பொறுத்தவரை கருணாநிதியின் பேரன் கலாநிதி மாறனுக்கு சொந்தமான சுமங்கலி என்று அழைக்கப்படும் சன் கேபிள் விஷன் நிறுவனத்திலிருந்துதான் கேபிள் இணைப்பை நீங்கள் பெற முடியும். நீங்கள் மதுரையில் இருந்தால் கருணாநிதியின் மகன் அழகிரிக்கு சொந்தமான ராயல் கேபிள் விஷனில் இருந்துதான் கேபிள் இணைப்பை நீங்கள் பெற முடியும். மற்ற இடங்களில் இருப்பவர்கள் இந்த இரண்டு நிறுவனங்களுடன் இணைப்பு பெற்ற கேபிள் ஆபரேட்டர்களிடமிருந்துதான் பெற முடியும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் மக்கள் பணத்திலிருந்து கலர் டிவிக்களை வாங்கி உங்களுக்கு வழங்குகிறார்கள். அதே சமயம் கேபிள் இணைப்பு மூலம் வரக்கூடிய வருவாய் கருணாநிதி குடும்பத்திற்கு செல்கிறது. பணம் சம்பாதிப்பதற்கு இதைவிட அருமையான திட்டம் இருக்க முடியுமா? இதைத்தான் நீதிபதி சர்க்காரியா அவர்கள் விஞ்ஞான பூர்வமான ஊழல் என்று குறிப்பிட்டார்.
ரேஷன் கடைகளில் 1 கிலோ அரிசி 1 ரூபாய்க்கு கிடைக்கிறது. என்ன அற்புதமான திட்டம்! இதை நான் முதலில் கேள்விப்பட்டவுடன் இது போன்ற அற்புதமான திட்டம் கருணாநிதியின் சிந்தனையில் எப்படி உதித்தது என்று ஆச்சரியப்பட்டேன். பின்னர் இது குறித்து பல தகவல்கள் வர ஆரம்பித்தன. பொது விநியோக முறையில் அளிக்கப்படும் அரிசி தரமற்றதாக இருக்கிறது என்று ஒரு பக்கம் புகார்கள் வந்தன. இந்த அரிசி துர்நாற்றம் வீசுகிறது, புழுத்து போயிருக்கிறது, காளான் பூத்திருக்கிறது, பூச்சிகளால் தாக்கப்பட்டிருக்கிறது, சமைத்து சாப்பிட லாயக்கற்றது என்றெல்லாம் புகார்கள் வந்தன. ஆனால் மற்றொரு பக்கம் பெரும்பாலான அரிசி மூட்டைகள் தமிழ்நாட்டிலிருந்து வெளி மாநிலங்களுக்கு கடத்தப்படுவதாக தகவல்கள் வந்தன. இவை இரண்டையும் ஒன்று சேர்த்தால் உண்மை தெளிவாக வெளிப்படும். அரசிருப்பிலிருந்து தரமான அரிசி மக்களுக்காக என்று அளிக்கப்படுகிறது. பழைய உபயோகமற்ற புழுத்து போன அரிசியும் அளிக்கப்படுகிறது. பழைய கெட்டுப்போன அரிசி ரேஷன் கடைகள் மூலமாக மக்களை சென்றடைகிறது. தரமுள்ள அரிசி கடத்தப்படுகிறது. அரசு அதிகாரிகளும் திமுகவை சேர்ந்த அரசியல்வாதிகளும் கைகோர்த்து இந்த கடத்தலில் இணைந்து செயல்படுகிறார்கள். இவர்கள் வசதியாக இருக்க மக்கள் பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி திட்டத்தின் பின்னணியில் உள்ள உண்மை இதுதான். இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பற்றி திமுகவினர் மார்தட்டிக் கொள்கிறார்கள். அதை பற்றிய உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய அரசு சுகாதார காப்பீட்டு திட்டத்தை பற்றி இப்போது காண்போம். 2000 கோடி ரூபாய் அரசு பணம் ஒரு தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு குடும்பத்திற்கு 1 லட்சம் ரூபாய் வரை சிகிச்சை பெற்றுக்கொள்ள அனுமதி அளிக்கப்படுகிறது. ஒரு குடும்பத்தில் சராசரியாக 4 உறுப்பினர்கள் இருந்தால் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் சிகிச்சைக்காக 25,000 ரூபாய் வரை அனுமதி அளிக்கப்படும். ஒருவேளை குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மட்டும் 1 லட்சம் ரூபாயை பயன்படுத்திக் கொண்டால் அந்த குடும்பத்தில் வேற எவருக்கும் எதுவும் கிடைக்காது. ஏனெனில் அந்த குடும்பத்திற்கான 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு முடிந்துவிட்டது. சிக்கன்குனியா, காலரா, டைபாய்டு, அம்மை, மஞ்சள் காமாலை, பன்றி காய்ச்சல் அல்லது வேறு ஏதாவது நோயினால் பாதிக்கப்பட்டு அதற்கான மருத்துவ சிகிச்சையை நீங்கள் மேற்கொள்ள விரும்பினால் அதற்கு இந்த காப்பீட்டு திட்டம் பயன்படாது. ஏனென்றால் இருதய அறுவை சிகிச்சை, மூளை அறுவை சிகிச்சை போன்ற அறுவை சிகிச்சைகளுக்கு மட்டுமே இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற முடியும்.
இந்த அறுவை சிகிச்சைகள் எல்லாம் அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் இலவசமாகவே செய்யப்படுகிறது. இதற்கு காப்பீட்டு திட்டம் தேவையே இல்லை. தனியார் மருத்துவமனைகளில் இருதய அறுவை சிகிச்சை அல்லது மூளை அறுவை சிகிச்சை ஆகியவற்றை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் 3 அல்லது 4 லட்சம் ரூபாய் வரை செலவாகும். இதில் அரசின் இன்சூரன்ஸ் திட்டம் மூலம் அதிகபட்சம் 1 லட்சம் ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். மீதமுள்ள பணத்திற்கு எங்கே போவீர்கள்? யார் கொடுப்பார்கள்? இந்த திட்டத்திற்கு பதிலாக 2000 கோடி ரூபாய் மதிப்பில் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் மிக சிறந்த நவீன தொழில்நுட்பம் வாய்ந்த மருத்துவமனைகளை அரசு கட்டியிருக்கலாம். இதன் மூலம் சாதாரண குளிர்ஜுரம் முதல் முக்கிய அறுவை சிகிச்சை வரை அனைத்து நோய்களுக்கும் இலவசமாகவே நீங்கள் சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். பொதுவாக நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியை எடுத்தால் அதற்கு பிரீமியம் செலுத்துகிறீர்கள். இந்த பாலிசி குறித்த விவரத்தை ஏஜென்ட் உங்களிடம் கூறுவார். இவருக்கு LIC நிறுவனம் 20% கமிஷன் கொடுக்கும். தமிழ்நாடு அரசின் இந்த காப்பீட்டு திட்டத்தை பொறுத்தவரையில் பிரீமியம் தொகை 2000 கோடி ரூபாய். இதற்கான ஏஜென்ட் கமிஷன் 400 கோடி ரூபாய். இந்த 400 கோடி ரூபாய் ஏஜென்ட் கமிஷன் யாருக்கு சென்றுள்ளது? கருணாநிதியிடமா அல்லது அவரது மகனிடமா? இந்த 400 கோடி ரூபாய் கருணாநிதி குடும்பத்தாரிடம் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த பணம் எங்கே? வருமான வரித்துறை சோதனை நடத்தினால் அவர்களுடைய வீடுகளில் கிடைக்குமா? இந்த தனியார் நிறுவனம் குறித்த உண்மையையும் இந்த நிறுவனத்திற்கும் கருணாநிதி குடும்பத்திற்கும் உள்ள நெருக்கத்தை பற்றியும் நான் சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த நிறுவனத்தின் பெயர் ஸ்டார் இன்சூரன்ஸ். இந்த நிறுவனம் துபாயை தலைமையிடமாக கொண்ட ETA star group என்ற மிகப்பெரிய சர்வதேச நிறுவனத்தை சார்ந்ததாகும். இதன் தலைமையிடம்தான் துபாய். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இதை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ETA குடும்பம் தான் 700 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய தலைமை செயலக வளாகத்தை கட்டிக்கொண்டிருக்கிறது. இந்த குழுமத்தினுடைய மற்றொரு நிறுவனம் தான் ஜெனிக்ஸ் எக்ஸிம். மத்திய தொலை தொடர்புத்துறை அமைச்சர் ராசாவின் அறிவுறுத்தலின் பேரில் மத்திய அரசுக்கு 1,90,000 கோடி ரூபாய்க்கு மேல் இழப்பை ஏற்படுத்திய 2G spectrum ஒதுக்கீட்டை பெற்ற ஸ்வான் டெலிகாம் நிறுவனத்தில் ஜெனிக்ஸ் எக்ஸிம் நிறுவனத்திற்கு பங்கு உண்டு. 1970களிலிருந்து கருணாநிதியுடன் நெருங்கிய குழுமம் ETA குழுமம். இந்த குழுமத்தை சேர்ந்ததுதான் கிரசன்ட் பிலிம்ஸ் என்ற திரைப்பட விநியோக நிறுவனம். புரட்சி தலைவர் MGR அவர்களுக்கு போட்டியாக தனது மகன் மூக்கா முத்துவை வைத்து கருணாநிதியால் தயாரிக்கப்பட்ட பிள்ளையோ பிள்ளை என்ற திரைப்படத்தை வெளியிட்டது இந்த நிறுவனம்தான், இந்த கிரசன்ட் பிலிம்ஸ் என்ற நிறுவனம்தான். பல்வேறு திட்டங்களின் கீழ் ETA star குழுமத்திற்கு கொடுக்கப்படும் அரசு பணம், அதாவது உங்கள் பணம், துபாயில் உள்ள அந்த நிறுவனத்தின் தலைமையிடத்திற்கு செல்கிறது. அங்கிருந்து கருணாநிதியின் மனைவி, துணைவி, மகன்கள், மகள்கள், பேரன்கள், பேத்திகள் ஆகியோரின் அயல் நாட்டு வங்கி கணக்குகளில் அந்த பணம் ஓசையின்றி செலுத்தப்படுகிறது. இந்த பணத்தை வைத்துத்தான் அவர்கள் நிலங்களை வாங்குகிறார்கள். இந்த பணத்தை வைத்துத்தான் அவர்கள் கல்லூரிகளையும் கல்வி நிலையங்களையும் வாங்குகிறார்கள். இந்த பணத்தை வைத்துத்தான் திரைப்படங்களை தயாரிக்கிறார்கள். இவையெல்லாம் உங்கள் பணம். அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களோ விலைவாசி உயர்வு, மின்வெட்டு, குடிநீர் பற்றாக்குறை, தொற்று நோய் மற்றும் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.